அனைத்து தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மாடுகளை பயன்படுத்தி உழவு செய்கிறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அந்த இரண்டு மாடுகளோட கழுத்தில் இருக்கிறதுக்கு பேர் வந்து, அதாவது அந்த கம்பு வந்து நோக்கால்னு சொல்லுவாங்க. உழவு மாடுகளை பொதுவாகவே வந்து வளவன் காளை, இடவன் காளைன்னு அழைப்பாங்க. இப்போ வளவன் காளைங்கிற மாட்டோட கயத்தை எடுத்து அந்த நோக்காலில் வந்து கட்டி வச்சுருவாங்க. அதை உழும்போது கையில் வந்து அந்த கயத்தை பிடிக்க மாட்டாங்க பொதுவாகவே. அது வந்து சுற்றி திரும்புகிறதால வந்து அந்த கயிறு வந்து
ஆமாம்,
உழும்போது தேவைப்படாது.
அதைத்தான் காரணம்.
இப்போ அந்த நோக்காலுக்கு கீழே வைக்கிறதோட பேர் என்னென்னா வல்லக்கைன்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தைகள்லாம் வந்து நம்மளோட தற்கால தலைமுறைக்கு வந்து தெரியறதில்ல.
போய் விடியற்கால போல காற்றும் மழையும் பார்த்தியா?
அந்த வல்லக்கையை இணைக்கிற கயிறுக்கு பேர் வந்து கயிறு வடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கயத்தை வந்து அந்த வல்லக்கைக்கும் நோக்காலுக்கும்
என்ன நல்லா இருக்காரு?
ஆ நல்லாயிருக்கும்.
கீழே இருந்து மேலே பார்த்து எடுத்து அந்த அதை பார்த்தாலே உங்களுக்கு எப்படின்னு தெரியும். அதை எடுத்து மேல் பாகத்தோடு எடுத்து அந்த அதில் வச்சு அந்த முடிச்ச ரெண்டு கயிறுகளுக்கும் இடையில வச்சுட்டு அதை வந்து பின்னிக்கிறோம். அந்த முடிச்சு வந்து வெளியில் வராது. மாடுகளை உழவு செய்யும்போது திருப்புறதுக்கு வந்து இடவங்காலை மட்டும்தான் பயன்படும்.
வயலை அரைச்சி வச்சே ஒரு வாரம்
அதனால் அந்த கயத்தை மட்டும் கையில் பிடிச்சி வச்சுருப்பாங்க.
உங்களுக்கு ஒரு மாதம் ஆக போகுதுடா. அது இல்லப்பா, போய்
இந்த கால தலைமுறைக்கு வந்து இது நிறையா மறந்து போயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து மாடுகளோட பயன்பாடும் குறைஞ்சி இயந்திரமயமாக்கப்பட்டதால் இதை பற்றி தெரியணுங்கிற தேவையும் இல்லாமல் போயிட்டுருக்கு.
அப்படி ஏழுமலை கடையில் ம் இருந்தா அடி
ம்.
இப்போ மரத்தை வந்து கட்டியாச்சு.
எல்லாம் கீழே எழுதுவோம். ஆற்று நாங்கள் இருக்கு.
அதோட பேர் வந்து தார் கம்பு, மாட்டை அடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறதோட பேர். அந்த மரத்தையும்
வடக்கந்து அடிக்கிறதா எப்படி அடிக்கிறது?
பரம்படிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த வளையம் மாதிரி இருக்குல்ல, அது வந்து குறுங்கா வளையம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பரம்படிக்கிறது, அதாவது மரம் அடிக்கிறது எதுக்காகனா, உழவு செய்த பின் வந்து வயலை வந்து சமநிலைப்படுத்துறதுக்காக நாம் செய்கிற ஒரு முறை தான் நடவு செய்கிறதுக்கு முன்னால். இப்போ நிறையா இயந்திரமயமானதால் இந்த மாடு வச்சு உழுறதையோ மரம் அடிக்கிறதையோ வந்து நாம் வந்து பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்குது. மாடுகளும் அழிஞ்சிட்டு வருது. இயந்திரமயமானாலும் அதிகம் அதிகமானதால் நம்ம இதை பார்க்க முடியறதில்ல. ஒரு மாட்டோட கயிறு கையிலையும் அந்த குறுங்கா வளையத்துலேருந்து ஒரு கயிறை என் கையில் பிடிச்சிருந்தா நம்ம வந்து அதில் வந்து ஏறி நின்னாலும் நமக்கு வந்து கீழே விழாத அளவுக்கு நமக்கு ஒரு தாங்குதல் தன்மை கிடைக்கும்.
மாடுகளோட உழைப்பால் நம்ம பசியார சாப்பிட முடியுது. பக்கத்து வயலில் வந்து பரம்பு அடித்து முடித்ததுக்கு பின்னாடி நாற்றுகளை சிதறி ஆள்கள் நடவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வல்லக்கை ஐயோ அல்லது வந்து கலப்பையோ வந்து மாட்டை மாட்டு கழுத்தில் இருக்கிற நோக்காலில் வந்து இணைக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தின கயிறு வந்து கயிறு வடம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கயிறு வடம் அப்படி என்னென்னா, முன்னாடி வந்து தோள்களில் வந்து அதை வந்து செஞ்சுருப்பாங்க. மாட்டு தோல்லையோ இல்லைன்னா ஏதோ ஒரு தோலில் வந்து அதை வந்து கயிறாக செஞ்சு அதை தான் முன்னாடி பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த கயிறு வடத்தோட பயன்பாடு வந்து கயிறு வடத்திற்கும் அதுக்கு பின்னாடி அதை அந்து போனதுக்கப்புறமா அதை வந்து சுட்டு குழந்தைங்களுக்கு வந்து சளியை நீக்கையும் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அது வந்து சாக்கு கயிறில் வந்து லைலான் சாக்கு கயிறில் வந்து இப்போ வர கயிறு வடங்கள்லாம் வருது. முற்காலத்தில் வந்து அது தோலில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. கலப்பையோ அல்லது வந்து இந்த மாதிரி வல்லக்கையோ இணைக்கிறதுக்கு வந்து கயிறு வடம் அந்த காலத்தில் பயன்பட்டுருக்கு. மாடுகளை கட்டுறதுக்கும் நூல் கயிறு இருக்கும். இப்போ வந்து அதே மாதிரி லைலான் சாக்கில் வந்து கயிறுகளை வந்து பயன்படுத்தி மாடுகளை கட்டுறாங்கன்னு நம்மளால் பார்க்க முடியுது. பொதுவாகவே பழமையெல்லாம் அழிஞ்சிட்டு நம்ம புதுமைக்கு மாறிகிட்ருக்கோம். இயந்திரமயமான காலத்தில் இருக்கிறதால இதை பற்றி ஒரு சில தகவல்கள் வந்து இப்போ சொல்லியிருக்கேன். நிறையா பேர்த்துக்கு இந்த தகவல் பயன்படும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. வணக்கம்.